வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான வேலைவாய்ப்பு கார் அண்டு பைக்குடைய ஷீட் பார்ட்ஸோடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்திருக்கு. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 50க்கு மேலே இருக்குது. இதற்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Qualification 10th, 12th, ITI, diploma and any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். Nature of work: production, assembly, quality, store, dispatch இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. ஜெண்டர் மேல் ஒன்லி, ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் 18 வயசு மேலே 28 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் இருங்காட்டுக்கோட்டை, இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த வேலைவாய்ப்பிற்கு ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். ஷிஃப்ட் பேசிக் பார்த்தீங்கன்னா ஏபிசி 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனில் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டு தான். உங்களுக்கான மாதம் சம்பளம் 17,000 வரைக்கும் இருக்கும், இன்க்ளூடிங் இஎஸ்ஐ, பிஎஃப் எல்லாம் சேர்த்து. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ், ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. நியர்பை லொக்கேஷனில் ரூம் இருக்குது, ஜஸ்ட்டு சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டல் பேசிக்கில் இருக்கும். கேப் ரூட் திருவள்ளூர், பெரும்பாக்கம், சுங்குவார்சத்திரம், ஸ்ரீபெரும்புத்தூர், பூந்தமல்லி இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டு ஆஃப்டர் நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் எடுக்காத பட்சத்துக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்களே பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இரண்டாவது நிறுவனம் டைரக்ட் கம்பெனி ரோலில் தான் எடுக்கிறாங்க. Gender male and female, qualification ITI படிச்சிருக்கணும். மிஷின் ஆப்ரேட்டர் அசம்பிளி இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. 19 வயசுலேருந்து 24 வயசுக்குள்ளே இருக்கணும். சம்பளம் 16,000 ரூபா. பெனிஃபிட்ஸ் இஎஸ்ஐ, பிஎஃப், இயர்லி போனஸும் கொடுத்துட்றாங்க. ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. நியர்பை லொக்கேஷனில் அக்காமடேஷனும் இருக்குது. கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் வல்லம், அதாவது நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். கேப் ரூட் பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி, தாம்பரம், செங்கல்பட்டு, மறைமலை நகர் இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள்.